அனைத்து வணக்கம். மதுவால் தமிழ்நாட்டில் பல உயிரிழப்பு நடக்குது. இப்போ கள்ளக்குறிச்சி கூட அது போல் நடந்திருந்தது. சரி, மதுவால் இவ்வளவு உயிரிழப்பு நடக்குது. தற்போது திமுக ஆட்சி நடந்திருக்கு. ஆனால் இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த முதலமைச்சர்கள் எல்லாமே அவங்களுக்கு தேவைக்கேற்ப இந்த மதுபான கடைகளை மூடியும் திறந்தும் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இந்த தமிழ்நாட்டில் இந்த tasmark வந்த வரலாறு என்ன, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்றைய காலகட்டத்தில் சென்னை மாகாணத்துக்கு முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவருக்கு மனசுல ஒரு எண்ணம் வந்தது. அதுதான் மதுவிலக்கு. இந்த மதுவிலக்கு எப்படியாவது நம்ம கொண்டு வரணும், மக்கள் இந்த குடிப்பழக்கம் வெளியே வரணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாரு. ஆனால் இதை உடனடியாக நம்ம நீக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா படிப்படியாக தான் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 1937ஆம் ஆண்டு முதன் முதலாக அவர் சொந்த ஊரான சேலத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தார். பூரண மதுவிலக்கு சேலத்தில் அறிமுகப்படுத்தோடனே நாளடைவில் படிப்படியாக இது எப்படியாவது மாகாணம் முழுவதும், இந்த சென்னை மாகாணம் முழுவதும் கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அதன் பிறகு ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அப்போது நிலவரப்படி தமிழ்நாட்டில் மொத்தமாக 10,000 கள்ளுக்கடைகள் இருந்தது, 6,000 சாராய கடை இருந்தது. அப்போது ஆட்சி செய்த ஓமந்தூர் ரெட்டியார் அவர்களும் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சென்னை மாகாணம் முழுவதும் பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாரு. இவருக்கு பின்பு ஆட்சிக்கு வந்த RS Kumaraswamy ராஜா அவர்கள் தொடர்ந்து tamilnadu முழுவதும் பூரண மதுவிலக்கு அறிவிச்சிருந்தாரு. சாராய கடைகள் மூடப்பட்டது, கள்ளுக்கடைகள் மூடப்பட்டது, சில்லறை வியாபாரங்கள் மதுபானங்களும் எல்லாமே மூடப்பட்டது. நிரந்தர மதுவிலக்கு கொண்டு வந்தாரு. அப்போது ராஜாஜி அவர்களும் இந்த காங்கிரஸ் இருந்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், நம்ம நினைச்ச மாதிரி இந்த பூரண மதுவிலக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்த காலகட்டத்தில் காங்கிரஸோட ஆட்சின்றது விழுது. மீண்டும் 1967ஆம் ஆண்டு திமுக கட்சி சேர்ந்த அண்ணாதுரை அவர்கள் ஆட்சி அமைக்கிறாரு. அப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு, காங்கிரஸ் தான் இந்த பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க, காங்கிரஸுக்கு எதிராக தான் திமுக கட்சி வந்திருக்காங்க. அப்பொழுது இந்த பூரண மதுவிலக்கு கொள்கையில திமுக அரசோடைய நிலைப்பாடு என்ன இருக்கும், இந்த அண்ணாதுரை அவர்கள் என்ன செய்வார், மீண்டும் கள்ளுக்கடையில திறப்பாரா இல்ல இந்த பூரண மதுவிலக்கை அமுல்படுத்துவாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தாங்க. அப்போ அண்ணாதுரை அவர்கள் என்ன பண்ணாருன்னா, திமுக ஆட்சியும் பூரண மதுவிலக்கை வந்து ஏற்கிறோம், நாங்கள் பூரண மதுவிலக்கு தான் நான் கொண்டு வரோம், சாராய கடைகளை நாங்கள் ஒருபோதும் திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த செய்தி கேட்டோன்னே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. சரி, இது வரைக்கும் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தா அண்ணாதுரை அவர்கள் இறந்துட்டாரு. இதன் பிறகுதான் tamilnadu அரசியலே பல மாற்றங்கள் வந்தது. அதுல இந்த மதுபான கொள்கையிலும் பல மாற்றங்கள் வந்து இருந்தது. அதன் பிறகு அண்ணாதுரை அவர்களுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா karunanithi அவர்கள் முதலமைச்சராக இருந்தாரு. karunanithi அவர்களும் பூரண மதுவிலக்கு நிலைப்பாடு தான் கொள்கையை வச்சிருந்தாரு. ஆனா அந்த நேரத்துல மாநிலங்கள்ல நிதி பற்றாக்குறை வந்தது. உடனே அன்றைய பிரதமரான இந்திரா காந்தி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதுல என்ன குறிப்பிட்டு இருந்தாருன்னா, நாங்க பூரண மதுவிலக்கு வச்சுக்கிறதால எங்க மாநிலங்கள் நிதி பற்றாக்குறை இருக்கு, அதனால எங்களுக்கு குறைந்த அளவு நிதியை நீங்க ஒதுக்கி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனா இந்திரா காந்தி அவர்களுக்கு எந்த ஒரு பதிலும் அளிக்கல. உடனே மீண்டும் மீண்டும் எழுதுறாரு. அப்போ இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மது விலக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி தருவோம்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி சொன்னாங்க. இதனால karunanithi க்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. சரி, நமக்கு நிதி வரும்னு நினைச்சிருந்தாங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி அந்த இடத்துல இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த நிதின்றது புதுசா எந்த மாநிலங்களில் மது விலக்கு கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் ஒன்றிய அரசு நிதி தரும், ஏற்கனவே மது விலக்கு இருக்க மாநிலங்களுக்கு நிதி கொடுக்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நிதி பற்றாக்குறை இருக்கிறதால karunanithi என்ன பண்றாருன்னா, இது வரைக்கும் congres ஆட்சியால் மேற்கொண்டு அண்ணாதுரை அவர்களால் மேற்கொண்டு ஒரு நல்ல மக்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த திட்டத்துல இந்த மது விலக்கு ஒரு முக்கியமான திட்டம். இந்த பூரண மது விலக்கு திட்டத்தை நம்ம கைவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு karunanithi அவர்கள் அன்னைக்கு நிலைப்பாடு எடுத்தார். நிதி பற்றாக்குறை காரணத்தால karunanithi அவர்கள் மதுக்கடைகளில் திறக்க ஆரம்பித்தார். karunanithi அவர்கள் ஆட்சியில 1971 ஆகஸ்ட் 31ஆம் தேதி மீண்டும் கள்ளுக்கடைகள் சாராய கடைகள்லாம் திறப்படுச்சு. கல்லு ஒரு லிட்டர் 1 ரூபானும் சாராயம் ஒரு லிட்டர் 10 ரூபானும் நியமனம் பண்ணி அதை அரசே வசூலிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. மேலும் தாலுகாவுக்கு ஒரு நபர் வீதமா tamilnadu முழுவதும் 139 இந்த சாராய வியாபாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க மூலயமா காசு வசூல் பண்ணி இந்த tamilnadu அரசு கொடுக்கப்படுது. karunanithi யோட கணக்குப்படி அன்றைய தேதியில 26 கோடி ரூபாய்ன்றது tamilnaduக்கு இந்த மதுபானம் இந்த கள்ளு சாராயம் மூலயமா கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணி வச்சிருந்தாங்க. என்னதான் இது நிதிகளுக்கு ஒரு பற்றாக்குறை அதனால நாங்கள் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இந்த விஷயம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்பட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் ராஜாஜி அவர்கள் இந்த செய்தி கேட்ட உடனே karunanithi யை ஓடி ஓடி அவருடைய இல்லத்துல சந்திச்சாரு. என்ன சொன்னார்னா, பூரண மது விலக்கை தயவு செஞ்சு வந்து ரத்து செய்யாதுங்க, நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பூரண மது விலக்கை நாங்கள் கொண்டு வந்தோம், நீங்க நிதி பற்றாக்குறை அப்படின்னு ஒரே காரணத்தால நீங்க இது மாதிரி பண்ணீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய பிரச்சனை அடையும், மீண்டும் இந்த மது விலக்குன்றது கொண்டு வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான செயலாக செஞ்சிடும், உங்களால் நினைச்சாலும் முடியாது, அதனால ஒரு தடவை விட்டுட்டீங்கன்னா மீண்டும் இந்த மதுக்கடைகளை திறந்தா வைக்க முடியும், உங்களால் நினைச்சா கூட மூட முடியாது, அதனால தயவு செய்து இந்த பூரண மது விலக்கை நீங்க மீண்டும் அமுல்படுத்தணும்னு சொல்லி இருந்தாரு. ஆனா karunanithi அவர்கள் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ ராஜாஜி என்ன யோசனை சொன்னார்னா, இதே போலதான் ஏற்கனவே 1937 நாங்கள் மதுவிலக்கு கொண்டு வந்தோம். அப்போ மிகப்பெரிய இந்த பொருளாதார நெருக்கடியில நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஆனால் அப்போ என்ன பண்ணோம்னா, விற்பனை வரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வரியை அறிமுகப்படுத்தணும், அது போல ஒரு சில வரியை அறிமுகப்படுத்தி இந்த நிதி நெருக்கடியை குறைக்கலாமே, வேற ஏதேனும் புது யுக்தி இருந்தா அதை நம்ம செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை சொன்னாரு. ஆனா karunanithi அதுக்கு திட்டவட்டமா முடியவே முடியாது, கள்ளுக்கடையை நாங்கள் திறக்கிறது திறக்கிறது தான், அதுக்கான நியமனம்லாம் பண்ணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. ராஜாஜி அவர்கள் மிகுந்த மன வருத்தத்துடன் வீடு சென்றார். அந்த நேரத்தில் வருத்தப்பட்டது ராஜாஜி மட்டும் இல்லை, tamilnadu முழுவதும் தான். karunanithi அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிர்களுடன் விளையாடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுத ஆரம்பிச்சாங்க. அப்போதான் ஒரு புகழ்பெற்ற ஒரு வாசகம் வந்தது. அது இந்த நேரத்தில் தான். அது என்னன்னா, kamarajar அனைவரையும் படி என்றார், karunanithi அவர்கள் அனைவரையும் குடி என்றார் அப்படின்னு சொல்லிட்டு karunanithi மேல விமர்சனம் வைப்பாங்க. அந்த வாசகம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மக்கள் எல்லாமே எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த விமர்சனத்தில் 1973 ஜனவரி 1ஆம் தேதி கள்ளுக்கடையில் மூடினாரு karunanithi. அதன் பிறகு 1974 ஜனவரி 1ஆம் தேதி என்ன பண்ணாருன்னா சாராய கடையில மூடினாரு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் மதுபானங்களும் வெளி மதுபானங்களான விக்ஸி, பிராந்தி, பீர் போன்ற மதுபானங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் நடைமுறையில் தான் இருந்தது. சாராய கடைகளும் கள்ளுக்கடைகளும் தான் மட்டும்தான் மூடப்பட்டிருந்தது. இவருடைய ஆட்சிக்கு பின்னர் mgr ஆட்சி வந்தது. அப்போது mgr என்ன சொன்னாருன்னா, பூரண மது விலக்க நாங்கள் ஆதரிக்கிறோம், கண்டிப்பா மக்கள் வந்து குடிக்கக்கூடாது, நாங்கள் அண்ணாவை பின்பற்றி வருகிறோம், அதனால் நாங்கள் குடிப்பதற்கான இடமே கொடுக்க மாட்டோம், மூச்சு உள்ளவரை, அவருடைய இறுதி மூச்சு உள்ளவரை கண்டிப்பாக நான் பூரண மது விலக்கை மட்டும்தான் ஆதரிப்பேன், எந்த நிலையும் நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. mgr அவர்கள் பூரண மது விலக்குல தன்னுடைய கொள்கையில நிரந்தரமா அழுத்தமா இருந்தார். அந்த நேரத்துல அவர் மதுவிலக்கு சட்டம் ஒன்று எடுத்துட்டு வந்தாரு. அதுதான் முக்கியமான விஷயம். அது என்னன்னா, யாராவது சாராயம் காய்ச்சி மாட்டிட்டாங்க, ஒரு தடவை ஒரு நபர் சாராயம் காய்ச்சி மாட்டிட்டாங்கன்னா அவருக்கு 3 ஆண்டு சிறைனும், அதே நபர் ரெண்டாவது தடவை மாட்டிட்டாருன்னா அவருக்கு 7 ஆண்டு சிறைனும், அதே நபர் மீண்டும் மூணாவது தடவை மாட்டிட்டாருன்னா அவரை நாடு கடத்தப்படும் சொல்லிட்டு ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்தார் mgr அவர்கள். இந்த சட்டம் சாராய வியாபாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ மிகப்பெரிய கொடுமையான சட்டம் இருக்கே இந்த சாராய வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிக கொடுமையான சட்டம், இதுலேருந்து எப்படா தப்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யோசிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் karunanithi அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து மனித உரிமை மீறல், இது வந்து மிக தவறான ஒரு சட்டம், மிசாவையே இது தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான சட்டம்னு சொல்லிட்டு அன்னைக்கு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனால் mgr அவரால் தொடர்ந்து இந்த பூரண மதுவிலக்கு கொள்கையில நிரந்தரமாக இருக்க முடியல. ஏன்னா அவருக்கும் அதே நிதி நெருக்கடி வந்தது. இந்த அறிவிச்ச ரெண்டாவது ஆண்டே அவரும் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பூரண மதுவிலக்கு வந்து ஒரு சில சில தகவல்களை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது பூரண மதுவிலக்கை நாங்கள் ரத்து பண்றோம்னு சொல்லலை, பூரண மதுவிலக்கை நாங்கள் ஒரு சின்ன தளர்வு பண்றோம்னு சொன்னார். ஆனால் ரத்து பண்றதும் இந்த தளர்வு பண்றதும் ஒரே விதமாக முடிஞ்சது. ஏன் அப்படின்னா, மீண்டும் தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகள் சாராய கடைகள் திறக்கப்பட்டன. சாராய கடைகள் திறந்து இந்த சாராயம் தயாரிக்க 10 தனியார் தொழிற்சாலைகளுக்கு ஆணையிடப்பட்டது. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, 1983 மே 27ஆம் தேதி mgr அவர்கள் ஒரு நடவடிக்கை கொண்டு வந்தார். அது என்னன்னா, இதன் பிறகு இந்த சாராய கடை வியாபாரம், மது வியாபாரம் இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக tamilnadu அரசையே எல்லாமே பார்த்துக்கும், இந்த வரவு செலவு கணக்கு எல்லாமே பார்த்துக்கும். இதன் பிறகு சில்லறை வியாபாரிகள் யாருமே இங்கே தேவையில்லை, tamilnadu முழுவதுமே இதை பார்த்துக்கும். இது எப்படி பார்த்துக்குன்னா, tamilnadu மாநில வாணிப கழகம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாரு. இது என்னன்னா வேற இதில் tasmark. ஆமாங்க, இந்த tasmark உருவாக்கப்பட்டு அதன் பிறகு இதோட மொத்த வருவாயும் அரசு தான் ஏற்றுக்கும், இதை மொத்தமே வந்து அரசு தான் கண்காணிக்கும்னு சொல்லிட்டு அப்போதான் டாஸ்மாக்னு உருவாக்கி நடைமுறை செய்யப்பட்டது. அதன் பிறகு mgr தன்னுடைய கடைசி காலங்களில் tamilnadu முழுவதும் கள்ளுக்கடைகள் மூடப்படணும், சாராயங்கள் மூடப்படணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
ஆனால் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்ற மதுபானங்களும் வெளிநாட்டில் தயாரிக்கப்படுகின்ற மதுபானங்களும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இயங்கப்பட்டிருந்தது. கள்ளுக்கடைகளும் சாராய கடைகளும் மட்டும்தான் மூடப்பட்டது. mgr இறந்துட்டாரு. பின்பு அதன் பிறகு karunanithi யோட ஆட்சி வரும்போது அவரும் இந்த tasmarkல எப்படியாவது விரிவுபடுத்தலாம், tasmarkல நல்ல வருமானம் வருதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட karunanithi இந்த tasmark விரிவுபடுத்தலாம்னு சொல்லிட்டு tasmark தயாரிக்கிற அந்த தொழிற்சாலையுடைய பட்டியலை மேலும் அதிகரிக்கிறாரு. அது வரைக்கும் 10 பேர் தயாரிக்கப்பட்ட இந்த மது தொழிற்சாலைகள்ன்றது மேலும் அதிகப்படுத்தப்பட்டு 50 தொழிற்சாலைகளாக மாற்றப்படுகிறது. இந்த வியாபாரிகள் இன்னும் அதிகமாக்கப்படுகிறார்கள். அதன் மூலயமா தமிழ்நாட்டுக்கு வருமானம்ன்றது ரொம்ப அதிகமாகவே கிடைக்கப்படுது. மேலும் இந்த tasmark விஷயத்துல karunanithi ஒரு புரட்சி பண்றாரு. அது என்னன்னா, மதுபாட்டிலோட விலைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கு, மக்கள் அதிகமாக வந்து வாங்கி குடிக்கணுமா, இதோட விலை வந்து மலிவாக இருக்கணும். அந்த காரணத்தால 100 ml அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதுபானத்தை உருவாக்குறாரு. அந்த 100 ml மதுபானம் வந்து பார்த்தீங்கன்னா 19 ரூபாய்க்கு விட்டுறாரு. இதன் மூலயமா மக்கள் நிறைய வாங்குவாங்க. மக்கள் வாங்குறது மூலயமா குடிக்கிறது மூலயமா தமிழ்நாடுக்கு நல்ல வருவாய் வரும் அப்படின்னு நினைச்சிருந்தாரு. ஆனால் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு வருவாய் வருவது தாண்டி இதன் மூலயமா அதிகப்படியான மக்கள்ன்றது குடிச்சு தமிழ்நாட்டில் அடிமையானாங்க. இதுதான் உண்மை. karunanithi பிறகு ஆட்சிக்கு வந்த jayalalitha அவர்களும் இந்த tasmarkல சில சில திட்டங்களை கொண்டு வந்தாலுமே tasmark முழுவதுமாக மூடலை. அவங்களும் இந்த tasmark மூலயமா வருமானம் ஈட்டுறதா ஒரே கொள்கையாக வச்சுருந்தாங்க. ஏன்னா tasmark மூலயமா அவ்வளோ வருமானம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அதனால இந்த tasmark விஷயத்துல யாருமே நிரந்தர பூரண மதுவிலக்குன்னு யாருமே இது வரைக்கும் கொண்டு வர யோசனை கிடையாது. இனிமேலும் தமிழ்நாட்டில் நிரந்தர பூரண மதுவிலக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரியதாக இருக்கு. ஏன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டுக்கு ஆண்டு இந்த tasmarkோட வருமானம் அதிகரித்து போக போக ஆட்சியாளர்கள் செய்கிற இந்த முதலமைச்சர் எல்லாமே இந்த ஒரு மிகப்பெரிய தொகையை நம்ம ஏன் இழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த tasmarkஐ பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை. அதாவது tasmark மூடுறதை பற்றி அவங்க துளி அளவும் யோசிக்கிறதே இல்லை. எப்படா இதை அதிகரிக்கலாம், புது வகையான பீரில் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை மட்டும்தான் எங்களுக்கு தொடர்ந்து இருக்குது. நீங்கள் இந்த கொரோனா காலகட்டத்தில் யோசிச்சு பார்க்கலாம். அந்த நேரத்தில் ஊரடங்கு உத்தரவு போடும்போது கூட சின்ன தளர்வு ஏற்படுத்துகிறாங்க. 40 நாள் எனக்கு தெரிஞ்சு மதுவிலக்கெல்லாமே மூடி வச்சுருந்தாங்க. ஆனால் 41 நாள் நிதி நெருக்கடின்னு சொல்லிட்டு அந்த கொரோனா நேரத்துலையும் tasmark ஓப்பன் பண்ணி மக்களை குடிக்க வச்சுருந்தாங்க. அப்போது இந்த அரசுன்றது கண்டிப்பாக இந்த tasmark இல்லாமல் இருக்காது. அதாவது tasmark வர்ற பணத்தை இல்லாமல் கண்டிப்பாக இந்த அரசு இயங்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொரோனா பீரியடில் நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா 40 நாள் குடிக்காம மக்கள் எப்படி எப்படியோ அவஸ்தைப்பட்டாங்க. அதை தாண்டி மக்கள் அவஸ்தையை விட இந்த tasmark வருமானம் இல்லாமல் இந்த ஆட்சியாளர் செய்கிற இந்த tamilnadu அரசு ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. அதனால தான் உடனே tasmarkஐ திறந்து விட்டாங்க. சரி, எவ்வளோ மாதம் tasmark மூலியமா வருமானம் வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? tamilnadu முழுவதும் பூரண மதுவிலக்கு இருக்கும்போது karunanithi அவர்கள்லாம் நிதி நெருக்கடியால் இந்த பூரண மதுவிலக்கு சட்டத்தை ரத்து செஞ்சு தமிழ்நாட்டில் சாராய கடை கள்ளுக்கடைகளை திறக்கிறாரு. அப்பொழுது 1971ஆம் ஆண்டு karunanithi யுடைய ஆட்சியில சாராய வியாபாரத்தினால tamilnadu அரசுக்கு கிடைச்ச வருமானம்ன்றது 26 கோடி. அதே தற்சமயம் கடந்த ஆண்டு karunanithi மகனான மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில இந்த tasmark மூலயமா கிடைச்ச வருமானம் 2023 2024 ஆண்டு வருமானம் இந்த tasmark எவ்வளவுனா 44,855 கோடி. யோசிச்சு பாருங்க, அன்றைய நிலைமையில 26 கோடி கிடைச்சது, இன்னைக்கு 44,000 கோடி கிடைச்சிருக்கு. இதே ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் அடுத்த ஆண்டு இந்த டாஸ்மார்க்கோடைய வருமானம்ன்றது 50,000 கோடி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தொகையை நியமனம் பண்ணியிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த tasmark மூலமா இவ்வளவு பணம்ன்றது அரசு கிடைக்குது. இப்படி கிடைக்கும் போது இந்த டாஸ்மாக்கை மூடுற எண்ணம் இந்த ஆட்சியாளருக்கு, இந்த முதலமைச்சர்களுக்கு எப்படி வரும்? கண்டிப்பா அவங்களுக்கு வரப்போறதில்ல. அப்படி வந்து இருக்கும் அப்படின்னு பட்சத்துல ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் ஏதாவது எடுத்திருப்பாங்க, சில நடவடிக்கைகள் ஏதாவது நடத்திருப்பாங்க. ஆனா அப்படி இல்லை. இன்னைக்கு குறைஞ்சபட்சல மக்களுக்கு ஏற்றாது போல குறைஞ்சபட்ச விலையில மக்களுக்கு குடிபானங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக புது புது வடிவமைப்புகள் கொண்டு வரப்படுது. பல பொருளுக்கு என்ன தடை வந்தாலும் இந்த குடிபானம் குடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா எந்த ஒரு தடையும் இல்லாம எல்லோர் கையிலும் இந்த மதுபானம் சுலபமா போன்ற வகையில தான் இந்த tamilnadu அரசு வழிவகை பண்ணியிருக்காங்க. ஏன்னா மக்கள் குடிச்சு அவர்கள் இறந்தாலும் கணக்கில்லை. என்னதான் 44,000 கோடி ஆண்டு வருமானம் tamilnadu கிடைச்சாலும் அந்த 44,000மும் மக்களுடைய அந்த கஷ்ட நஷ்டத்தால் தான். இதை குடிச்ச அந்த மக்களுடைய உயிர் வாழ்வியல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அரசுக்கு தேவையில்லை. அரசுக்கு தேவை மக்களுடைய உயிர்கள் இல்லை, அரசுக்கு தேவையானது மக்களுடைய நலன் இல்லை, அரசுக்கு தேவை மக்களிடம் இருக்க அந்த பணம் மட்டும்தான். அதனால தான் இந்த டாஸ்மாக்கை இன்னி வரைக்கும் மூடப்படலை. இதுதான் தமிழ்நாட்டில் இந்த மதுபான கடையோட வரலாறு. இதை முழுசா நீங்க கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி முழுசா கேட்டிருந்தீங்கன்னா உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். தமிழ்நாட்டில் இந்த குடிப்பழக்கத்தோட அளவுன்றது அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் எந்த ஆட்சியாளர்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க? ஒருவேளை பூரண மதுவிலக்கு நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தீங்கன்னா அதை யார் கொண்டு வருவாங்க அப்படின்றதையும் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டுடைய இந்த குடிப்பழக்கத்தோட நிலைமை யாருன்னு சொல்லிட்டோம் நீங்க கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இணைந்திடுவோம். நன்றி.